Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவிலைங்க ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா ஒரு நாலு, ஒரு பத்து பல் பூண்டுங்க, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க, அப்போ தான் ரெண்டு மூணு நாள் கெடாமல் இருக்கும். அண்ட் இதில் கொஞ்சமாக கடுகு ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிஞ்சதோடனே கருவேப்பிலை மட்டும் சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா சுண்ட வைக்க போகிறோம். கடுகு போட்டு பொரியட்டுங்க. அடுத்தது கருவேப்பிலை கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். அடுப்பு நான் லோ ஃப்ளேம்லேயே இருக்கணுங்க. ஒரு அரை மணி நேரமாவது இது வந்து சுண்டி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் இது வந்து நல்லா சிம்லேயே இருக்கணும். தேவையான உப்பு சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு நம்ம வரமிளகா சேர்த்திருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். எல்லாம் கலந்து விட்டுட்டுங்க. அடுப்பு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா சுண்டி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்மளுக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆயிரும். இட்லி தோசை இட்லி தோசை பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷு. நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போனாலும் ரெண்டு நாளைக்காவது கெடாமல் இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.